இணையதளங்களின் மூலம் தற்பொழுது குற்ற செயல்கள் அதிகரித்து வரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தற்பொழுது மீண்டும் பேஸ்புக் நட்பால் ஒரு விபரீதம் நிகழ்ந்திருக்கிறது. இளம்பெண் ஒருவருடன் பேஸ்புக் மூலம் நட்பு கொண்ட இளைஞர் ஒருவர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து அந்த இளம்பெண்ணை ஆபாச படம் எடுத்து மிரட்டியிருக்கிறார். தற்போது அந்த இளைஞர்களை காவல்துறை கைது செய்தாலும் முக்கிய குற்றவாளி இன்னும் சிக்கவில்லை.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை சேர்ந்த அந்த இளம்பெண் வசதி படைத்த குடும்பத்தை சேர்ந்தவர். அதே பகுதியை சேர்ந்த திருநாவுக்கரசு என்பவர் பேஸ்புக் மூலம் அந்த பெண்ணுடன் நட்பாக பழகியுள்ளார். இந்த நிலையில்தான் தனது நண்பர்களிடம் அறிமுகம் செய்து வைப்பதாக கூறி அந்த இளம்பெண்ணை பொள்ளாச்சி அருகே உள்ள ஊஞ்சப்பேலம்பட்டி பகுதிக்கு காரில் அழைத்து சென்றுள்ளார் திருநாவுக்கரசு. ஆனால் அங்குதான் அந்த பெண்ணுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. திருநாவுக்கரசும் அவரது நண்பர்களும் அந்த இளம்பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே திடீரென அந்த காரியத்தை செய்துள்ளனர். அந்த இளம்பெண்ணை மிரட்டி செல்போனில் ஆபாசமாக படம் பிடித்துள்ளனர். அதில் அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் அவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்றுள்ளார். ஆனால் அந்த படங்களை இணையதளத்தில் வெளியிட்டு விடுவதாக கூறிய அந்த இளைஞர்கள் தங்களின் பாலியல் இச்சைக்கு உடன்படுமாறு மிரட்டியுள்ளனர். அதற்கு அந்த பெண் மறுப்பு தெரிவிக்க அவரிடமிருந்த நகைகளை அந்த கும்பல் பறித்துக் கொண்டு விரட்டியுள்ளது. தப்பித்து வந்த இளம்பெண் தனது பெற்றோரிடம் நடைபெற்ற சம்பவம் குறித்து கதறி அழுதபடியே கூறியுள்ளனர். இதையடுத்து பெற்றோர் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அதன்படி வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் ஜோதிநகர் பகுதியில் காரில் வந்து கொண்டிருந்த சதீஷ், சபரிராஜன், வசந்தகுமார் ஆகிய மூன்று இளைஞர்களையும் மடக்கி பிடித்து கைது செய்தனர். காவல்துறையிடம் அவர்கள் உண்மையை ஒப்புக்கொண்ட நிலையில் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசை தேடி வருகின்றனர் காவல்துறையினர். இதேபோன்று பொள்ளாச்சியில் சில மாதங்களாக வசதி படைத்த குடும்பத்தை சேர்ந்த இளம்பெண்கள் பலரிடம் பேஸ்புக் மூலம் நட்பாக பழகும் கும்பல் ஒன்று அவர்களை மிரட்டி செல்போனில் ஆபாசமாக படம் எடுப்பதோடு பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் கூறப்படுகிறது. அதில் சிலரை மட்டுமே காவல்துறை கைது செய்துள்ளதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பொள்ளாச்சியில் காதல் நாடகம் நடத்தி அதில் வந்து மாணவிகளை வீடியோ செய்து அவர்கள் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டு இது நீண்ட நாளாக நடந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. கிட்டத்தட்ட அறுபது பெண்கள் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டு இரநூத்தி ஐம்பது வீடியோ வந்து காவல்துறை கையில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் குறைவான நபர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. முக்கியமான நபர்கள் வந்து கைது செய்யப்படவில்லைன்னு சொல்லி பொதுமக்கள் அச்சப்படுறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து காவல்துறை நியாயமாக இருந்தால் மட்டுமே நேரடியாக வந்து புகார் தரக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த வழக்கில் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட இந்த எதிரிகளுக்கு யாரும் ஆஜராகுவதில்லை என ஒருமனதாக முடிவெடுத்துள்ளோம். அதை போலவே திராவிட முன்னேற்றக் கழக வழக்கறிஞர்களும் யாரும் உத அவர்களுக்கு ஆஜராக மாட்டோம் என்று முடிவெடுத்துள்ளோம். மேலும் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எங்களுடைய திமுக வழக்கறிஞர்கள் துணையாக இருப்பார்கள் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேஸ்புக் மூலம் நட்பாக பழகிய பெண்ணை ஆபாசமாக படமெடுத்து மிரட்டிய கும்பல் காவல்துறையிடம் சிக்கியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று குற்ற செயல்களில் ஈடுபட்ட முக்கிய பிரமுகர்கள் சிலரை காவல்துறையினர் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. Boopathi, Pollachi, news seven Tamil.